அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் 2024 முதல் ஏப்ரல் 2025 வரை குரு மிக வலுவாக ஜென்மராசியில் அமரக்கூடிய இந்த தருணம் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ராசிக்கு அவ்வளவு சகாயமானவராக இல்லாத குரு பகவான் ஜென்ம ராசிக்கு வந்திருப்பது நிச்சயமாக அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக தான் ரிஷபராசிக்காரர்களுக்கே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அனைத்து விதமான பணிகளிலும் கவனத்தையும் விழிப்புணர்வையும் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. இந்த தருணத்துல குரு சற்று சாதகமற்ற அமைப்பில் இருந்தாலும் கூட கேது வலுவாக லாபத்தில் வீற்றிருக்கிறார். சனி கர்மஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். ராகு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. என மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு வலுவாக இருப்பதால் பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு என்பதை முழு சுபகிரகமான குரு உறுதிப்படுத்துகிறார். நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் இனிமேல் தான் குரு மிக வலுவாக தனது பகை கிரகமாக இருந்தாலும் கூட சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைந்து 2024 ஏப்ரல் மாதம் முதல் 2025 ஏப்ரல் மாதம் வரை மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவேதான் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் அவருடைய சஞ்சார அமைப்பும் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். என்றால் இந்த தருணத்தில் குரு பகவான் நீச்சம் பெற்றார், வலுவிழந்து பல சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். ஆனால் தனது பகை கிரகமாக இருப்பதால் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக அதீதமாக கிடைக்குங்க. எனவே எந்த பணியாக இருந்தாலும் மிக சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. உதாரணமாக நம்மளையே நாம் எடுத்துக்கொள்வோம். தற்போது நாம் நம்மளுடைய வீட்டில் இருக்கும்போது எவ்வளவு மகிழ்ச்சியாக ஒரு கம்ஃபர்டான ஒரு சௌகரியமான சூழ்நிலையில் இருக்கிறோம். அதே நம்மளுடைய நண்பரின் வீட்டிற்கு செல்கிறோம் என்றால் அங்கு இருக்கக்கூடிய மனநிலை என்பது ஒரு விதமான சிரமம் இல்லாமல் ஓரளவிற்கு அலைச்சல் இல்லாமல் சற்று விழிப்புணர்வுடன் இருப்போம். ஆனால் அதைவிட நாம் நம்மளுடைய பகைவனுடைய வீட்டிற்கு செல்கிறோம் என்றால் அந்த வீட்டில் நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்களை கூட மைன்யூட்டாக நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை கூட கவனிப்பாகவும் உன்னிப்பாகவும் பார்த்து செயல்படுவோம் என்பதில் நமக்கு சந்தேகமே கிடையாது. அதே போன்றுதான் குரு பகவானும் தற்போது தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பதால் அனைத்து விதமான பணிகளையும் மிக தெளிவாக செய்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய வாய்ப்பும் யோகமும் இந்த குரு பெயர்ச்சியில் மிகவும் அபரிவிதமாக உண்டு. எனவேதான் நம்ம இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில பல அதிரடியான நன்மைகள் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அதே சமயம் நாம் சென்றிருக்க வீடு நாம் பகைவராக நினைக்கக்கூடிய வீடாக இருக்கிறது. அதனால் கவனமாக இருப்போம். ஆனால் அந்த வீட்டின் ஓனர் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நம்மளை சகம கிரகமாக தான் பார்க்கிறார். எனவேதான் சுக்கிரனின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய ரிஷபராசியில் அமரக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. இது மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு கிரக மாறுதலாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில குரு சுக்கிர மங்கள யோகம், குரு மங்கள யோகம், பல்வேறு விதமான யோகங்கள் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதோடு குபேர யோகமும் மிக அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. என்றால் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டில் இருக்கிறார் குரு என்பதை மறந்துட வேண்டாம். அதே சமயம் குரு சஞ்சார அமைப்பின்படி 2, 4, 5, 7, 9, 11 ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. அப்படி சஞ்சரிப்பதன் காரணமாக பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் நீங்கி முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ 3, 6, 8, 10, 12 ஆகிய இடங்கள்ல சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கலாம். ஆனால் குருவிடம் இருந்து எந்த விதமான தோஷ குறைபாடுகளோ பாதிப்புகளோ நிச்சயமாக வராது. ஏனென்றால் குரு மனித வாழ்வுல சுகங்களை மட்டுமே கொடுக்கக்கூடியவராகவும் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அவருடைய அமைப்பு சாதகமற்று இருக்கும்போது அவரிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளை மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் தடுப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. எனவேதான் குருவின் சாதகமற்ற இடங்கள்ல மற்ற கிரகநிலைகளின் அமைப்பையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் நவ கிரகங்கள்ல 8 கிரகங்கள் சாதகமற்ற அமைப்பில் இருந்தாலும் குரு மட்டும் சாதகமாக இருந்தாலே போதும், அனைத்து சிரமங்களையும் தகர்த்து விடக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்தவராக இருக்கிறார். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவினுடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகின்றன. இதன் காரணமாக வாழ்வில் சுபிட்சம் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் சிம்மராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இது மிகப்பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த மாறுதலாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக நவ கிரகங்களிலே குரு, ராகு, கேது, சனி போன்ற கிரகநிலைகள் மிக நீண்ட தூர பயண சஞ்சார காலகட்டத்தை கொண்டிருப்பதால் இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரம் என்பது பெயர்ச்சி என்பது மிக கவனிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு மிகப்பெரிய அளவில் மனித வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவேதான் குரு பெயர்ச்சி மிக உன்னிப்பாக பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது மனித வாழ்வில் நேர்வழியில் செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு மட்டும்தான். அவருடைய பார்வையில் நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் குருவிற்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகின்றன. சம கிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் குருவிற்கு சம கிரகமாக பார்க்கப்படுகின்றன. ஆனால் அதே சமயம் குருவின் பார்வையில் புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்களை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க குரு. ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்றால் குரு பகை கிரகமாக பார்க்கக்கூடிய புதன், சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களுமே குருவை சம கிரகமாக தான் பார்க்கின்றன. இது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் குருவினுடைய அமைப்பு மிக வலுவாக இருந்தால் குடும்பம், உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் அசூர வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து மிகப்பெரிய அளவில் தித்திப்பான மகிழ்ச்சியை பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குருவிற்கு உச்ச வீடாக கடகராசியும், நீச்ச வீடாக மகர ராசியும், ஆட்சி வீடாக தனுசு மற்றும் மீன ராசி பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட குரு பகவான் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டிற்கு சென்றிருப்பதால் அதீதமான கவனத்துடன் அனைத்து விதமான பணிகளையும் செய்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறார். எனவே 2024 முதல் 25 வரை குருவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான நன்மைகளும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிரம்பி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி குருவின் அமைப்பு மிகவும் வலுவாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 8 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக ஜென்மராசிக்குள் நுழைந்திருப்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட இந்த தருணத்தில் அவருடைய சுப பார்வை 5, 7, 9 ஆகிய இடங்களை வலுப்படுத்துகிறது. பூர்வ புண்ணியஸ்தானம், சப்தமஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவேதான் இந்த தருணம் பல்வேறு வகையான சிரமங்களை விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாகவும் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய இனிமையான தருணமாகவும் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவானுடைய சுப பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கிடைப்பதால் குடும்ப ரீதியாக எழக்கூடிய பல சிக்கல்கள் நிச்சயமாக விலகும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக அமையும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் நிச்சயமாக அமைகிறது. பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையான திருமணம், வளகாப்பு, காதுகுத்து, புதுமனை புகுதல் என அனைத்தும் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக கர்மஸ்தானத்தில் சனி மிக வலுவாக இருக்கிறார். லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறாருங்க. இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் ஜென்மராசியில் குரு இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கிற உத்தியோக ரீதியான பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பணிகள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எந்த செயலை செய்தாலும் மிக சிறப்பான வாய்ப்பும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். தொழில்துறை, வியாபாரத்துறையில் அனைத்திலும் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிக அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. தவறவிட்ட வாய்ப்புகளை மீண்டும் பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த சந்தர்ப்பத்தில் உருவாகிறது என்பதை குரு ஜென்மராசியில் வீற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. கலைத்துறை ரீதியாக பல வாய்ப்புகள் படிப்படியாக உங்களுக்கு இந்த குரு பயிற்சி முழுவதும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம். அரசாங்க சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டாலும் உங்களது கடின உழைப்பிற்கு நல்ல பலன் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும். ஆனால் அனைத்தையும் சமாளித்து மிகுந்து வருவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. செல்வாக்கு குறைவதற்கான சூழ்நிலை இல்லை என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. மாணவரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் ஓரளவிற்கே அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். கால்நடை வளர்ப்பிலும் விழிப்புணர்வு மிக முக்கியமாக தேவை என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு ஜென்மத்தில் அமர்ந்திருப்பதால் மனதில் நிம்மதியும் உற்சாகமும் கிடைத்தாலும் கூட உடல்நலம் சார்ந்த தொல்லைகள் சற்று நீடித்துக் கொண்டே இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே உணவு பழக்க வழக்கம் மற்றும் உடற்பயிற்சி போன்றவற்றை தவறாமல் மேற்கொள்ளுங்கள். சரியான முறையில் ஓய்வெடுப்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஓய்வெடுக்காமல் உழைத்துக் கொண்டிருந்தாலும் சில சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. இதை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் குரு பயிற்சி துவங்கிய முதல் 3 மாதம் வரையுமே அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று வியாழக்கிழமை தோறும் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும்.